வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. திரு ஆலவாய் அமர்ந்த பெருமாள் கரோரா. குருநாதர் அருணா பெருமாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தது வரிசைப்படி பாடல் 963 ஏலப்பனி நீர் என துவங்கும் மதுரை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தானத்தன தானன தானன தானத்தன தானன தானன தானத்தன தானன தானன தனதான. ஏலப்பனி நீரணி மாதர்கள் கானத்தினுமே உறவாடிடும் ஈரத்தினுமே வளை சேர்க்கரம் அதனாலும் ஏமக்கிரி மீதினிலே கருநீலக்கயம் ஏறிய நேர் என ஏதுற்றிடு மாதனம் மீதினும் மயலாகி சோலைக்குயில் போல் மொழியாலுமே தூசுற்றிடு நூல் இடையாலுமே தோம் இல் கதலி நிகர் ஆகிய தொடையாலும் சோமப்பிரபை வீசிய மாமுக சாலத்திலும் மா கடுவேல் விழி சூதத்தினும் நான் அவமேதினம் உழல்வேனோ முருகா. ஆலப்பணி மீதினில் மாசறும் ஆழிக்கிடையே துயில் மாதவன் ஆனைக்கினிதாய் உதவி அருள் நெடுமாயன் ஆதி திருநேமியன் வாமனன் நீலப்புயல் நேர் தருமேனியன் ஆரத்துளவு ஆர் திருமார்பினன் மருகோனே முருகா. கோல கயமா உரி போர்வையர் ஆலக்கடு ஆர் களநாயகர் கோவில் பொறியால் வரு மா சுத குமரேசா முருகா. கூர் முத்தமிழ் வாணர்கள் வீறிய சீர் அற்புத மாநகராகிய கூடல் பதி மீதினில் மேவிய பெருமாளே முருகா. கூர் முத்தமிழ் வாணர்கள் வீறிய சீர் அற்புத மாநகர் ஆகிய கூடல் பதி மீதினில் மேவிய பெருமாளே குமரேசா. கோல கய மா உரி போர்வையர் ஆலக்கடு ஆர் களநாயகர் கோவில் பொறியால் வரு மா சுத குமரஈசா. கூர் முத்தமிழ் வாணர்கள் வீறிய சீர் அற்புத மாநகர் ஆகிய கூடல் பதி மீதினில் மேவிய பெருமாளே முருகா.
சோலை குயில் போல் மொழியாலுமே தூசுற்றிடு நூல் இடையாலும் தோம் இல் கதலி நிகர் ஆகிய தொடையாலும் சோம பிரபை வீசிய மாமுக சாலத்திலும் மா கடு வேல்விழி சூதத்தினும் நான் அவமே தினம் உழல்வேனோ முருகா. கூடல் பதி மீதினில் மேவிய பெருமாளே நான் அவமே தினம் உழல்வேனோ முருகா. சோலைக்குயில் போல் மொழியாலுமே தூசுற்று நூல் இடையாலுமே தோம் இல் கதலி நிகராகிய தொடையாலும் சோமப்பிரபை வீசிய மாமுக சாலத்திலும் மா கடு வேல்விழி சுதத்தினும் நான் அவமே தினம் உழல்வேனோ முருகா. ஆலப்பணி மீதில் மாசு அரும் ஆழிக்கிடையே துயில் மாதவன் ஆணைக்கினிதாய் உதவி அருள் நெடுமாயன் ஆதி திருநேமியன் வாமனன் நீலப்புயல் நேர்தர் மேனியன் ஆரத்துளவு ஆர் திரு மார்பினன் மருகோன் கோல கய மா உரி போர்வையர் ஆலக்கடு ஆர்கள நாயகர் கோவில் பொறியால் வரும் மாசுத குமரஈசன் கூர் முத்தமிழ் வாணர்கள் வீரிய சீர் அற்புத மாநகராகிய கூடல்பதி மீதில் மேவிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சம். ஆலவாய் அமர் பெருமாள் கரோரா. பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.